இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்பு மிக்கவர்களே, டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி தாயாம் திரு அவை திருவருகை காலத்தினுடைய மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமையை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ஏற்றப்படும் திரியானது இளம் சிவப்பு திரியாகவும், இந்த ஞாயிற்றுக்கிழமையானது அகமகிழும் ஞாயிறு அல்லது மகிழ்ச்சியின் ஞாயிறாக கொண்டாடப்படுகிறது. அன்புமிக்கவர்களே, மூன்றாவது திருவருகை காலத்தினுடைய ஞாயிற்றுக்கிழமையில ஏற்றப்படுகிற இளம் சிவப்பு திரியானது இடையர்கள் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பில் அகமகிழ்ந்தது போல நாமும் இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பில் மகிழ்வோடு இருக்க வேண்டும், உண்மையான மகிழ்வை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற அன்பு செய்தியோடு தான் இந்த ஞாயிற்றுக்கிழமை நம்ம கொண்டாட அழைக்கப்பட்டிருக்கிறோம். மேலும் ஒரு கூடுதல் செய்தியாக, டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி நம்முடைய புனித திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தன்னுடைய எண்பத்தி ஏழாவது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். அன்புமிக்கவர்களே, உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், சமீப காலங்களில் அவர் கொஞ்சம் உடல் நல குறையினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார். ரொம்ப நேரம் நிற்க முடியல, நடக்க முடியல, வீல் சேரில் தான் பயணம் செய்கிறார். இருந்தாலும் அந்த முகத்தில் இருக்கிற அந்த அழகு, அந்த முகத்தில் இருக்கிற அந்த புனிதம், அந்த முகத்தில் இருக்கிற மகிழ்ச்சியில் சற்றும் குறைவில்லாமல் நம்ம எல்லாத்துக்குமே ஒரு மாதிரியாக இருக்கிறார். நம்முடைய திருத்தந்தை உடல்நலத்தோடு இருக்க வேண்டும், இன்னும் திருச்சபையும் இந்த உலகத்தையும் புனிதத்தில் வழிநடத்த வேண்டும் என்று அவருக்காக அவருடைய பிறந்த நாளில் ஜெபிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். அன்பு மிக்கவர்களே, இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற முதல் வாசகம், இரண்டாவது வாசகம், நற்செய்தி வாசகம் எல்லாமே புதிதாக பிறக்க இருக்கிற பாலகனுடைய பிறப்பிற்கு நம்ம தகுந்த தயாரிப்போடு இருக்க வேண்டும். தகுந்த தயாரிப்பு என்பது பிறரை நாம் மகிழ்விக்கிற அல்லது பிறரில் அக்கறை காண்பிக்கிற, பிறருக்கு நன்மையை மட்டுமே செய்வது மட்டுமே நமது பாலகனை வரவேற்க தகுந்த தயாரிப்பு என்பதை நமக்கு தெளிவாக உணர்த்துகின்றன.
இன்றைக்கு அகமகிழும் ஞாயிறு அல்லது மகிழ்ச்சியின் ஞாயிறு அப்படி என்று சொன்னேன். அன்பு மிக்கவர்களே, முதல் வாசகம் எசாயா புத்தகத்தில், ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருட்பொழிவு செய்துள்ளார், ஒடுக்கப்பட்டோருக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், உள்ளம் உடைந்தோரை குணப்படுத்தவும், சிறைப்பட்டோருக்கு விடுதலையை பறைசாற்றவும், கட்டுண்டோருக்கு விடுதலையை தெரிவிக்கவும், ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழக்கமிடவும் என்னை அவர் அனுப்பியுள்ளார் என்கிற செய்தி தான் முதல் வாசகமாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் அன்புமிக்கவர்களே, இதுதான் உண்மையாகவே ஆண்டவருடைய வழியை செம்மைப்படுத்துவது. இரண்டாவது வாசகத்தில் புனித பவுல் தெசலோனிக்கருக்கு எழுதிய திருமுகத்தில் ஐந்தாவது அதிகாரத்தில் மகிழ்ச்சிக்கான ஃபார்முலாங்க. இந்த உலகத்தில் உண்மையாக மகிழ்ச்சியாக இருப்பது எப்படி அப்படி என்பதற்கான ஃபார்முலாவை தான் இன்றைக்கு கொடுத்திருக்கிறார். அதாவது எப்பொழுதுமே இறைவனுக்கு இடைவிடாது நீங்கள் நன்றி செலுத்துங்கள். நம்முடைய வாழ்க்கையில் யார் ஒருவர் இறைவனுக்கு நன்றி ஒவ்வொரு நாளும் தெரிவித்து கொண்டிருக்கிறாரோ, இதற்கு நன்றி இறைவா, என் குடும்பத்திற்காக நன்றி, கணவருக்காக நன்றி, மனைவிக்காக நன்றி, இயற்கைக்காக நன்றி, எல்லாவற்றுக்கும் நன்றி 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 என்று யார் ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையில நன்றியை தெரிவித்துக் கொண்டிருக்கிறாரோ அவர்களுக்கு இன்னும் ஆயிரம் ஆயிரம் நன்றிகளை தெரிவிப்பதற்கு இறைவன் வாய்ப்பளிப்பார். அதற்கு மாறாக ஒவ்வொரு நாளும் குறை கூறி எல்லாரிடத்திலும் குறையை கண்டுபிடிக்கிற நம்முடைய வாழ்வு இன்னும் பல குறைகளை சந்திக்கிற ஒரு வாழ்வாகத்தான் மாறும். ஆகவே மகிழ்ச்சி வேண்டுமா, மன நிறைவு வேண்டுமா, இறைவனுக்கு ஒவ்வொரு நாளும் எல்லாவற்றிற்கும் நன்றி சொல்ல கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கும் நன்றி சொல்ல கற்றுத்தாருங்கள். மகிழ்ச்சியினுடைய முதல் வழி அது. இரண்டாவது மகிழ்ச்சிக்கான ஒரு ஃபார்முலாவாக பவுலடியார் சொல்வது, தொடர்ந்து இறைவேண்டல் செய்யுங்கள் அப்படி என்று. நம்முடைய வாழ்வில் இந்த மனித பலத்தால் நம்மால் அனைத்தையும் சாதித்து விட முடியாது. இறைவனுடைய துணை நமக்கு நிச்சயமாக தேவைப்படுகிறது. அப்படி என்றால் எல்லா நேரங்களிலும் எல்லா சூழல்களிலும் இறைவனுடைய துணையை இறை வேண்டல் மூலமாக, தொடர் இறைவேண்டல் மூலமாக நம்ம தேடுகிற பொழுது இறைவனுடைய அன்பும் அரவணைப்பும் பராமரிப்பும் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். தொட்டதெல்லாம் நமக்கு துலங்கும் என்கிற அழகான இரண்டாவது மகிழ்ச்சிக்கான அந்த வழியையும் பவுலடியார் தருகிறார். மூன்றாவது, இந்த மண்ணுலகில் நாம் எடுக்கிற முடிவுகள் தான் நம்முடைய மகிழ்ச்சியினுடைய காரணமாகவோ அல்லது துன்பத்தின் காரணமாகவோ இருக்கிறது. அப்படி என்றால் நல்லதை எப்பொழுதுமே சீர்தூக்கி பாருங்கள் என்கிற மூன்றாவது மகிழ்ச்சியின் காரணத்தையும் இன்றைக்கு பவுலடியார் தருகிறார். அனைத்தையுமே சீர்தூக்கி பார்த்து தூய ஆவியாருடைய துணையோடு நம்ம சிந்திக்கிற பொழுது இது நல்லது இது தீயது என்கிற தெளிவான ஞானம் நமக்கு கிடைக்கும். அந்த ஒரு காரணத்திற்காகத்தான் தூய ஆவியினுடைய துணையோடு ஒவ்வொரு செயலையும் சீர்தூக்கி பார்க்க மகிழ்ச்சியின் மூன்றாவது காரணமாக பவுலடியார் இதை தருகிறார். மகிழ்ச்சியினுடைய நான்காவது வழியாக நல்லதை தேர்ந்து கொள்ளுங்கள். நம்முடைய வாழ்க்கையில நல்லதை மட்டுமே நம்ம தேடுகிற பொழுது, நாடுகிற பொழுது, நம்முடைய வாழ்க்கையில் அதை தேர்ந்தெடுக்கிற பொழுது நல்லவைகள் மட்டுமே நமக்கு ஆசீர்வாதமாக திரும்ப கிடைக்கும். அப்படி என்கிற நான்காவது மகிழ்ச்சிக்கான வழி நல்லதை மட்டும் பற்றி கொள்ளுங்கள். ஐந்தாவது மகிழ்ச்சிக்கான வழி என்பது தீயதை விட்டு விலகுங்கள். ஆம் அன்புமிக்கவர்களே, வாழ்க்கையில இது தீயது அப்படி என்று புரிந்து உணர்ந்து நாம் தீயதை விட்டு விலகுகிற பொழுது நிச்சயமாக இறைவனுடைய பிரசன்னம் நம்மை வழிநடத்தும் என்கிற மகிழ்ச்சிக்கான ஐந்தாவது வழியையும் பவுலடியார் தருகிறார். ஒரு காகத்தை ஒரு விவசாயி காப்பாற்றுகிறார். தன்னுடைய வயலில் அடிபட்டு கிடந்த ஒரு காகத்தை. அந்த காகம் அவரை விட்டு விலகாமல் அவருடைய வீட்டிலேயே அவருடைய நண்பராக ஒவ்வொரு நாளும் அவருக்கு மகிழ்ச்சி தரும் விதத்தில் அந்த வீட்டில் வந்து விளையாடுவது, அங்கு இருக்கிற குழந்தைகளோடு சிரித்து மகிழ்கிற ஒரு காணொலியை பார்த்தேன். அந்த காகத்தை காப்பாற்றிய ஒரு நன்றி உணர்வோடு அந்த காகம் மறுபடியும் அவரிடத்துல மகிழ்ச்சியோடு வந்து பழகுவதை பார்க்கிற பொழுது மனதிற்கு மகிழ்ச்சியை தருகிறது. கொடுப்பதில் மட்டுமே நமக்கு நிறைவு இருக்கிறது, கொடுப்பதில் மட்டுமே நமக்கு மகிழ்வு இருக்கிறது. ஆகவே நம்முடைய தகுதிக்கு ஏற்றவாறு கொஞ்சம் கொடுத்தாலும் பரவாயில்ல, ஆனால் கொடுத்து மகிழுங்கள். அதுவே மகிழ்ச்சிக்கான உண்மையான காரணம் என்பதையும் இறைவன் இன்றைக்கு நமக்கு தெளிவுபடுத்துகிறார். இன்றைய நற்செய்தி வாசகமானது திருமுழுக்கு யோவானை பற்றி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. திருமுழுக்கு யோவானிடத்துல நீர் இறைவாக்கினரா அல்லது மெசியாவா அப்படிங்கிற கேள்விக்கு நான் கடவுளால் அனுப்பப்பட்டவர் அப்படிங்கிற முதல் செய்தியை தருகிறார். ஆம் அன்புமிக்கவர்களே, மெஸ்ஸியாவினுடைய வருகைக்காக தயாரிக்க அனுப்பப்பட்டவர் தான் திருமுழுக்கு யோவான். வருகிற கிறிஸ்து பிறப்பு விழாவிற்கு இறைவன் நம்மை பார்த்து உன்னை நான் அனுப்புகிறேன் என்று சொல்லுகிற அளவுக்கு நம்முடைய வாழ்வு தகுதியான வாழ்வாக, மகிழ்வான வாழ்வாக, மன்னித்து இருக்கிற ஒரு வாழ்வாக இருக்கிறதா என்கிற முதல் கேள்வியோடு இறைவன் இயேசுவினுடைய பிறப்பிற்காக தயாரிக்க உங்களையும் என்னையும் அனுப்பியிருக்கிறார் என்கிற எண்ணத்தோடு நம்முடைய வாழ்வை புனிதத்தில் வாழ இன்றைக்கு நம்ம முயற்சி செய்வோம். திருமுழுக்கு யோவானிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய இரண்டாவது ஒரு பாடம் தாட்சி என்கிற ஒரு புண்ணியம். இயேசுவை பற்றி அவர் சொல்லுகிற நேரத்தில், நான் தண்ணீரால் உங்களுக்கு திருமுழுக்கு அளிக்கிறேன், எனக்கு பின்னால் வருபவர் அவருடைய மிதியடி வார்களை அவிழ்க்க கூட நான் தகுதியற்றவன் அப்படி என்று நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உயர்வாக பேசி தன்னை தாழ்த்தி இன்றைக்கு நம்முன் உயர்ந்து நிற்கிறார் திருமுழுக்கு யோவான். அன்புமிக்கவர்களே, இந்த திருவருகை காலத்தில் நான் என்னுடையது, எனக்கு மட்டும், என்னால் மட்டும் அப்படி என்கிற தற்பெருமை எண்ணங்களை முற்றிலுமாக அழித்துவிட்டு நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எளியவராக நம்மிடத்தில் பிறக்க இருக்கிறார். அவருடைய தாட்சி நமக்கும் இருக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு திருமுழுக்கு யோவானிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய இரண்டாவது பாடமாக தாட்சி என்கிற புண்ணியத்திற்காக இன்றைக்கு இறைவனிடத்தில் மன்றாடி ஜெபிப்போம். இயேசுவை அறிவிக்க கடவுளால் அனுப்பப்பட்டவர்களாயும் அதே நேரத்தில் தாட்சி உள்ளவர்களாயும் நாம் வாழுகிற பொழுது கிறிஸ்து பிறப்பு நமக்கு உண்மையான மகிழ்வை தருகிற ஒரு பிறப்பாக இருக்கும் என்கிற எண்ணத்தோடு இறைவனிடத்தில் நமக்காக மன்றாடி ஜெபிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.